கூட்டணி ஆட்சி இந்த ஒத்த சொல்லு தான் இப்போ தமிழ்நாட்டு தேர்தல் களத்தையே புரட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. தேர்தல் தேதி கூட அறிவிக்கலை, கூட்டணிகளே இன்னும் முடிவாகலை. ஆனாலும் கூட்டணி ஆட்சி எப்படி கதகளி ஆடிக்கிட்டு இருக்குன்னு பார்த்துருவோம் மக்களே. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத்தியில் கூட்டணி ஆட்சி, மாநிலத்தில் தனி ஆட்சிங்கிறது தான் பொதுவான நடைமுறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் அறிஞர் அண்ணா முதலமைச்சராக ஜெயிச்சு வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டோட ஆட்சி தேரை மாற்றி மாற்றி ஓட்டிட்டு இருக்கிறது திமுகவும் அதிமுகவும் தான். ரெண்டு கட்சிகளும் கூட்டணி அமைச்சு ஆட்சி பண்ணினாலும் எந்த காலத்துலேயும் ஆட்சியில் கூட்டணிகளுக்கு பங்கு கொடுத்ததில்லை. அப்படியே கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு கேட்கணும்னு ஆசை இருந்தாலும் அத்தனையும் வாய் பேச முடியாதவர் கண்ட கனவாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த சூழலில் தான் தமிழ்நாட்டில் மொத முதலாக கூட்டணி ஆட்சிங்கிற பரபரப்பு பட்டாசை கொளுத்தப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செஞ்சுட்டு பேசின மத்திய அமைச்சர் அமித்ஷா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லிட்டு போயிட்டார். அவர் சொன்ன கூட்டணி ஆட்சிங்கிற அந்த ஒத்த வார்த்தை அந்த கூட்டணியே பாடாப்படுத்திக்கிட்டு இருக்குங்க. அமித்ஷா கூட்டணி ஆட்சின்னு சொல்லலை, கூட்டணியோட ஆட்சின்னு தான் சொன்னாருன்னு அதிமுக விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்க, பாஜக தரப்பில் நயினார் நாகேந்திரன் தொடங்கி முக்கிய தலைவர்கள் எல்லாம் கூட்டணி ஆட்சி தாங்கிற மாதிரியே பட்டும் படாமல் பேசிக்கிட்டு இருந்த சூழலில் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு ஊடக பேட்டி ஒன்றில் அமித்ஷா உறுதியாகவே சொல்லிட்டாரு. இதனால் அதிமுக கூட்டணிக்குள்ளே ஒரே கசமசமாகிட்டே இருக்குது. சரி, அதிமுக கூட இருந்தால் எப்படின்னா திமுக கூடாரத்துலேயும் எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை, திமுக தலைமையில் தான் இந்தியா கூட்டணி தொடர்ந்து இருக்குது, இங்கே கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சே இல்லைன்னு திமுக தலைவர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட்டணிக்குள்ளே இருக்கிற கட்சிகளோ கூட்டணி ஆட்சி வரணும்னு தங்களோட பேட்டிகளில் வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. கடந்த தேர்தலில் இருபத்தஞ்சி இடங்களில் போட்டியிட்டோம், இப்போ நாற்பத்தஞ்சு சீட்டு கேட்கவும் ஆட்சியில் பங்கு கேட்கவும் துணை முதலமைச்சர் பதவி கேட்கவும் காங்கிரஸ் தலைமைக்கிட்ட கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறதா சட்டசபை காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார், காங்கிரஸ் துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்திலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாலும் தன்னோட தலைவர் பதவியை காப்பாற்றுறதுக்காக அப்படியெல்லாம் இல்லை, திமுக தலைமையில் தான் ஆட்சி, கூட்டணி ஆட்சி இல்லைன்னு பேசிக்கிட்டு இருக்காரு செல்வ பெருந்தகை. விடுதலை சிறுத்தைகள் தரப்பில் கூட்டணி ஆட்சி தான் தங்களோட கொள்கையினாலும் இப்போ அதுக்கான காலம் கனியலைன்னு கூட்டணி ஆட்சி ஆசையை தயக்கத்தோடு வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி மதிமுகவை பொறுத்த வரைக்கும் கட்சியோட அங்கீகாரத்தை காப்பாற்றணும்னா கூடுதலாக சேட்டு வேணும்னு ஆ சீட்டு வேணும்னு துரை வையாபுரியும் தன்னோட ஆசையை வெளிப்படுத்திட்டு இருக்காரு.
சீமானோட நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்லைன்னு ஓங்கி ஒழிச்சிட்டு இருக்கிறப்போ புதுசாக கட்சி தொடங்கின விஜயோ கூட்டணி ஆட்சிக்கு தயார்னு அறிவிச்சிருக்கிறார். திமுக பாஜகவுக்கு எதிரான கட்சிகள் தங்களோட இணையலாம்னு அவங்களுக்கு ஆட்சியில் பங்கு தரப்படும்னு கிரீன் சிக்னல் வேற காட்டியிருக்கார் விஜய். இது எந்த அளவுக்கு மற்ற கட்சிகளை ஈர்க்கும்னு சீக்கிரமாக தெரிஞ்சிடும். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுங்கிறது தமிழ்நாட்டில் இனிமேல் ஆட்சியில் பங்கா இல்லையாங்கிறதுக்கு விடை சொல்லிடும்.